வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா.
புதுச்சேரியில் திமுக சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் சுரேஷ் பிறந்தநாளில் தட்டாஞ்சாவடி திமுக பொறுப்பாளர் டாக்டர் நிதிஷ் நேரில் வாழ்த்து தெரிவித்தார். ஒரு சிறப்பு பார்வை. இன்று செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மாலை ஏழு மணி அளவில் திமுக சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் சுரேஷ் பிறந்தநாள் விழா எளிய முறையில் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தட்டாஞ்சாவடி திமுக தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் நிதிஷ் அவர்கள் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ஆறுமுகம், அவைத்தலைவர் கணேசன், தொகுதி துணை செயலாளர் குடியரசு, சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் வேலன், திமுக மாநில பிரதிநிதி ராஜசேகர் மற்றும் சிவா கலந்து கொண்டு சுரேஷிற்கு வாழ்த்து தெரிவித்தனர். முன்னதாக வருகை தந்த அனைவரையும் சுரேஷ் குடும்பத்தினர் சார்பில் வரவேற்று உபசரித்து நன்றி தெரிவித்தனர். மேலும் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் சுரேஷ் நன்றி தெரிவித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
என்பது எல்லோருக்கும் தெரியும்.
உங்களில் நான் ஒருவன் என பகரும் பண்பின் தலைவன், கண்களில் சூரியனாய் தினம் சுடரும் படரும் சேவகன், மக்களின் குறை தீர்க்க தன் வாழ்வை சாசனம் செய்தவன், தோள் தொடும் தோழனாய் வந்து அரியாசனம் அதை காண்பவன், கொள்கையிலே தவறா மாமுகில் இவன், கொள்கையிலே விடாத மழையாம், பொறுமையிலே எழாத வானதி எழ கருணையிலே தீரா நிதியோன், சங்கினிலே வரா போரோச இவன், பங்கினிலே விடியல் பிறக்கும், கங்கையிலே இல்லாத தூய்மை இவன் அங்கியிலும் மனதிலும் இருக்கும். தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வர உன் ஆட்சி ஏகதி. வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா.